நேற்று திருநெல்வேலி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்துல அங்க நான் சென்று அங்க மக்களை அங்க பாதிக்கப்பட்ட மக்களை அவங்களுக்கு ஒரு எங்களால முடிஞ்சது ஒரு சில நல்ல உதவியெல்லாம் கொடுத்தோம் அந்த பகுதியில பார்வையிட்டு வந்தோம் தூத்துக்குடி மாவட்டம் இன்னும் மீண்டு வரலை மீண்டு வருவதற்கு அதாவது இயல்பு நிலைன்னா இப்ப சென்னையில இன்னைக்கு ஓரளவுக்கு இயல்பு நிலை புயல் வந்து கிட்டத்த மூன்று வாரம் ஆகுது ஆனா தூத்துக்குடி மாவட்டத்தில் இயல்பு நிலை திரும்புவதற்கு இன்னும் ஒரு மாதத்துக்கு அப்புறம் ஒரு மாதத்துக்கு மேல ஆகும் ரொம்ப மோசமான ஒரு சூழல் இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டத்துல மக்கள் இருக்கிறாங்க போறதுக்கு வழி இல்ல சாலைகள் கிடையாது இன்னும் தண்ணி நின்று தாங்க தூத்துக்குடி நகரத்துக்கு நான் நேற்று போனேன் தூத்துக்குடி நகரத்துல ரெண்டே ரெண்டு பிரதான மட்டும் மட்டும்தான் போக முடியும் தூத்துக்குடி நகரத்துக்கு உள்ள உள்ள சாலைகள்லாம் போக முடியாது இன்னைக்கு ஏதாவது நேற்று ஆறு நாள் ஆகியோம் அப்ப என்ன தமிழகம் செஞ்சுட்டு இருக்காங்க புரியல சென்னையில வெள்ளம் வந்தது நீங்க நெய்வேலியில இருந்து பெரிய பெரிய எல்லாம் எடுத்து வந்து சென்னையில இருக்க நீங்க பம்ப் அடிச்சு வெளியில தூத்துக்குடி மக்கள் மட்டும் என்ன பாவப்பட்ட மக்கள் ஆகுங்க எப்ப நீங்க எடுக்க போறீங்க தண்ணி எடுக்க போறீங்க வழியில சாப்பாட்டுக்கு வழி இல்லாம எது பெரிய பெரிய வீடுகள்ல ஒரு டப்பா சாப்பாடு கொடுத்தா இன்னொரு டப்பா கிடைக்குமான்னு கேக்குறேன் அப்போ சாதாரண மக்கள் என்ன நிலையில் இருப்பாங்க நாங்க நேத்து கொடுக்க போனது ஒரு ஒரு ரெண்டாயிரம் பேர் கொடுக்கலான்னு போனோம் கியூல நின்றுது கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆறாயிரம் பேர் அரை மணி நேரத்துக்கு நிக்க ஆரம்பிச்சுட்டாங்க எங்ககிட்ட இல்ல ஆனாலும் பிரிச்சு கிரிச்சு கொடுத்துட்டோம் இங்க யாருமே வரலீங்க பாக்க வரலீங்க குடிநீர் இல்லைங்க குழந்தைக்கு பால் இல்லைங்க எது எது இல்ல இது தூத்துக்குடி மாநகராட்சியில அப்போ நீங்க கிராமத்துல எந்த நிலையில இருக்கும் பாருங்க பாவமா இருக்கு கிராமத்துல அந்த தாமிரபரணி முகத்துவாரத்துல புண்ணகாயல் ஒரு கிராமம் இருக்கு நானும் அங்க போயிட்டு வந்தேன் அப்போ இப்ப இல்ல தாமிரபரணியை காப்போம் சொல்லிட்டு பாப்பராசு புண்ணகாயல் வரைக்கும் நான் நடைபயணம் ரெண்டு நாள் பண்ண நான் அப்ப புண்ணகாயல் கிராமத்துக்கு போனேன் அது பார்த்தா அங்க உள்ள இன்னைக்கு வரைக்கும் யாரும் போகும் இது போட்டு பல கிராமங்கள் இருக்கு இந்த பேசுறதுலாம் டிவியில பேசுறதுலாம் நிறுத்துங்க நேரம் அங்க போங்க நேற்று கூட என்னுடைய வேண்டுகோள் சொல்லிட்டேன் முதலமைச்சர் அவர்கள் மீண்டும் அங்க போனோம் ஒரு நாள் தங்குங்க ரெண்டு நாள் தங்குங்க முதலமைச்சர் அங்க தங்குனா வேலை நடக்கும் அங்க அமைச்சர்கள் இருக்கிறாங்க அது போதுமானது கிடையாது அதனாலதான் அங்க போய் அழுத்தம் அவங்க வாழ்வாதாரமே போயிடுச்சு விவசாயம் ஆயிரக்கணக்கான ஏக்கர் வந்து வாழையும் போயிடுச்சு நெல்லு போயிடுச்சு